வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாணவர்கள் இடைநிற்றலால் ஒரு சில பள்ளிகளில் மேல்நிலை வகுப்புகள் மூடப்பட்டு வருவதாகவும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை திணிக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் எம்பி வைத்தியலிங்கம் கருத்து. முன்னறிவிப்பின்றி புதுவை வேதபுரீஸ்வரர் கோவில் குளத்தில் தூர்வாரும் பணி. 2.5 டன் குளத்து மீன்களுடன் லாரி சிறைப்பிடிப்பு. புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக வந்த புகார். மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் மாணவர்கள் இடைநிற்றலால் ஒரு சில பள்ளிகளில் மேல்நிலை வகுப்புகள் மூடப்பட்டு வருவதாகவும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை திணிக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் எம்பி வைத்தியலிங்கம் கூறினார். மேலும் புதுச்சேரிக்கு தேவையான காவிரி நீரை திறந்துவிட கர்நாடக அரசை வலியுறுத்துவோம் என்றார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர் பற்றாக்குறை உள்ளதாகவும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் வந்த பிறகு ஆசிரியர்களால் பாடம் நடத்த முடியவில்லை. இதனால் மாணவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை படிக்க முடியாததால் நிறைய மாணவர்கள் பள்ளியில் இருந்து நின்று விடுகின்றனர். இதனால் சில அரசு பள்ளிகளில் வகுப்புகள் மூடப்பட்டு வருகிறது என்றும், எனவே அரசு உடனடியாக இதனை கண்டறிந்து பெற்றோர்களிடம் பேசி மாணவர்களை மீண்டும் பள்ளிகளில் சேர்க்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றார். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள 6 அரசு பள்ளிகளில் மாணவர்கள் வருகை இல்லாததால் மேல்நிலை வகுப்புகள் மூடப்பட்டுள்ளன என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பள்ளிகளில் இடைநிற்றல் இல்லை என முதலமைச்சர் ரங்கசாமி தெரியாமல் பேசுகிறார் என்றும், இது சமுதாய சீர்கேட்டின் நிலைப்பாடுதான். இதை அரசு உடனடியாக ஆராய்ந்து சரி செய்ய வேண்டும். எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் அதை குப்பை தொட்டியில் போடும் அரசாங்கம்தான் இது. குப்பை கூடையாக இருக்கும் அரசாங்கம் புதுச்சேரியில் ஆளும் அரசாங்கம். மேலும் நகர பகுதிகளிலும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாலும் கட்டிட வசதிகள் இல்லாததால் ஒரு பள்ளியில் இருந்து வேறு பள்ளியில் இணைத்து படிக்க வைக்கின்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் ஒட்டுமொத்தமாக அரசு மற்றும் தனியார் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை வருடா வருடம் குறைந்து கொண்டே வருவதாக கூறிய அவர், 2 பாடத்திட்ட முறையையும் செயல்படுத்துங்கள். சிபிஎஸ்இ விரும்புபவர்கள் அதை படிக்கட்டும், தமிழ்நாடு பாடத்திட்டத்தை விரும்புபவர்கள் அதனை படிக்கட்டும். மாணவர்களிடையே சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை திணிக்க வேண்டாம் என்றார். மேலும் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக வக்பு வாரியத்தை செயல்படுத்தி அவர்களுக்கான நலத்திட்டத்தை கொடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறுபான்மையினருக்கு எதிரான நிலைப்பாட்டை ஆளும் பாஜக அரசு எடுத்து வருகிறது. ஒரு மாதத்திற்குள் வக்பு வாரியத்தை செயல்படுத்தவில்லை என்றால் போராட்டம் நடத்தப்படும் என்று கூறிய அவர், புதுச்சேரியில் ஆளும் இந்த அரசு ரேஷன் கடையை திறந்து பணத்திற்கு பதிலாக அரிசி வழங்க மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். புதுச்சேரிக்கு தேவையான காவிரி நீரை திறந்துவிட கர்நாடக அரசை நாங்கள் வலியுறுத்துவோம் என்றும் காங்கிரஸ் எம்பி வைத்தியலிங்கம் தெரிவித்தார்.
எல்லாம் மூடப்பட்டிருக்கணும். முதல்லயே நான் லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன், எத்தனை லிஸ்ட்டு எந்தெந்த பள்ளிகள்னு சொல்லி முதல்லயே கொடுத்துருக்கேன்.
எந்த பகுதின்னு எந்த பகுதின்னு சொல்லுங்க சார்.
அது நிறைய இருக்குது.
பள்ளியை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அபிஷேக பாகத்தில் இருக்குது, ஆட்டுப்பட்டியில் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து இருக்குது. நான் வேணால் லிஸ்ட்டு கொடுக்குறேன், உங்களுக்கு பின்னால் கொடுக்குறேன்.
எத்தனை பள்ளிகள் சார்?
ஆனால் அதுக்கு உண்டான பள்ளிகள், அதாவது 9வது 10வது பள்ளிக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த வகுப்புகள் மூடப்பட்டு இருக்கின்றன.
எத்தனை பள்ளிகள் சார்?
அது வந்து கரெக்டாக தெரியல, ஆனால் வந்து கரெக்டாக நான் சொல்கிறேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு 6-7 பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன நான் கேள்விப்படுகின்றேன்.
எது வகுப்புகளா இல்லை பள்ளிகளா?
அதாவது வகுப்புகள், அதாவது
பள்ளி இருக்கும். ஆனால் அந்த இதில் வந்து 10th 12th மூடிருப்பாங்க அப்படியா?
ஆமாம், 10th 11th, அதாவது 9th 10th இருக்காது, 8th வரையும் போகும், மிடில் ஸ்கூல் வரையும் ரன் ஆகும். ஹை ஸ்கூல் ரன் ஆகாது. அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி இருக்காது. ஹையர் செகண்டரியாவது மற்ற இடத்துக்கு வரலாம், ஆனால் ஹை ஸ்கூல் முடித்தா தானே அவங்க வர முடியும். இது வந்து இந்த ஆய்வு எப்பொழுது நடத்தப்பட்டது என்று சொன்னால், அந்த ஆர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை அந்த சம்பவத்திற்கு பிறகு இதனுடைய அடிப்படை காரணங்கள் என்று ஆய்வு செய்கின்ற நேரத்தில், இப்படிப்பட்ட பள்ளிகளிலே படிக்க முடியாத மாணவர்கள் வெளியிலே வருகின்ற நேரத்திலே அவர்களை ஆயுதங்களாக வியாபாரிகளாக மாற்றி அங்கு இருக்கக்கூடிய போதைப்பொருள் வியாபாரிகள் அவர்களை பயன்படுத்துகின்றார்கள். பயன்படுத்துவதற்கு உண்டான காரணம் என்னவென்று சொன்னால், அந்த அவர்கள் சிறுவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே, அதாவது 18 வயதுக்கு குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே, அவர்களுக்கு தண்டனை குறைவு என்ற காரணத்திற்காக அவர்களை அந்த நேரத்தில் பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே அவர்களை அந்த சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளிகளை சேர்ப்பார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக, அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு இருக்கின்றது என்ற காரணத்திற்காக அந்த வியாபாரிகள், அந்த போதைப்பொருள் வியாபாரிகள் குறிப்பாக இவர்களை முழுமையாக பயன்படுத்துகின்றார்கள்.
புதுச்சேரியில் வேதபுரீஸ்வரர் கோவிலில் குளத்தை முன்னறிவிப்பின்றி தூர்வாரும் பணி செய்து 2.5 டன் மீன்களை ஏற்றிய லாரி சிறைப்பிடிக்கப்பட்டது. பக்தர்கள் சிவனடியார்கள் முற்றுகையால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவில் பின்புறம் உள்ள குளத்தில் பல்வேறு வகையான மீன்கள் உள்ளன. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அந்த மீன்களுக்கு பொரி, பிஸ்கட் மற்றும் பிரெட் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி கோவில் நிர்வாகம் சார்பில் அந்த குளத்தை தூர்வாரும் பணி கடந்த 12ஆம் தேதி தொடங்கி உள்ளது. இந்த பணியில் ஈடுபட்டவர்கள் கோவில் குளத்தில் வலை போட்டு மீன்களை பிடித்து குளத்தின் கரையில் கொட்டி உள்ளனர். பின்னர் 2.5 டன் எடையுள்ள அந்த மீன்களை ஃப்ரீசர் பெட்டிகளில் ஏற்றி ஆந்திர மாநிலம் கொண்டு செல்வதாக லாரியில் ஏற்றினர். இது பற்றி தகவல் அறிந்த கோவிலுக்கு வந்த சிவனடியார்கள், பக்தர்கள் கோவில் நிர்வாக அதிகாரி ஸ்ரீனிவாசனை சந்தித்து கேள்வி எழுப்பினர். அப்பொழுது அவர் பதில் எதுவும் கூறவில்லை. இதனால் ஆத்திரம் அடைந்த அவர்கள் மீன்களை ஏற்றி வைத்திருந்த லாரியை சிறைப்பிடித்து முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். தகவல் அறிந்து பெரியகடை போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
அப்பொழுது அவர்கள் கோவில் குளத்தில் உள்ள மீன்களை டெண்டர் எதுவும் விடாமல் ஏலம் விட்டு முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது கோவில் குளத்தை தூர்வாரும் பொழுது மீன்களை ஏலம் விடக்கூடாது, அதனை மாற்று இடத்தில் பிடித்து விட வேண்டும். தூர்வாரும் பணி முடிந்த பிறகு மீண்டும் அதே குளத்தில் விட வேண்டும். இங்கு அவ்வாறு பணி நடைபெறவில்லை என்று குற்றம் சாட்டினர். மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த லாரியை பறிமுதல் செய்து பெரியகடை போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். இங்கு இருதரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது பக்தர்கள் சிலர் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக எழுதி கொடுத்தனர். அப்பொழுது போலீசார் இது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
எவ்வளவு அது உங்களுக்கு தேவை? ஒரு கிலோ வெயிட் மிஷின் தான் இது.
கிலோ.
கிலோ தானே?
ஆமா சார்.
அதான் சொல்லுங்க, அது சொல்லுங்க. எவ்வளவு கேட்குறீங்க?
இது வந்து மீன் பெருசு விலை போகாது சார். இது
விலை போகிறதுக்கு ரெண்டு ஆள் போட்டு நீ தங்கி மோட்டர் போட்டு இறைச்சி வாழைலாம் போட்டு பிடிக்கிறீங்க.
சார் இது சார் இப்ப இருங்க, நம்ம வந்து இப்போ அதுக்கு வேண்டி வந்து வில்லியனூர் பக்கம் இடம் கொடுத்தாங்க சார்.
நான் அந்த கதையை கேட்கறேன்.
சார் சார்
இந்த குளத்துல ஏன் எடுத்தீங்கன்னா கேட்கறேன் நான். நீங்க வில்லியனூர் குளம், காக்கா குளத்துலாம் நான் போல.
இந்த கதையை மட்டும் பேசுங்க சார்.
இங்க எனக்கு பதில் சொல்லுங்க, எவ்வளவு எடுக்கிறீங்க?
கிலோ 10 ரூபா.
அப்ப யாரு என்ன அனுமதி உங்களுக்கு கொடுத்தாங்க?
கிலோ 10 ரூபா.
என்ன லெட்டர் உங்களுக்கு கொடுத்தாங்க? என்ன நீங்க அனுமதி வாங்கி எடுக்கிறீங்க? உங்க லெட்டர் கொடுங்க,
அனுமதி உங்களுக்கு கொடுத்தது யார் ஐயா?
அந்த லெட்டர் கொடுங்க.
6 ரூபா சொன்னாங்க.
லெட்டர் யாரு லெட்டர் கொடுங்க? யாரு உங்களுக்கு சொன்னது கொடுத்தாங்க?
கவர்மெண்ட் ஆர்டர் சார் இது.
கவர்மெண்ட் பொதுமக்களுடைய சொத்து இது.
கவர்மெண்ட் ஆர்டர். அவரு கிலோ 6 ரூபா சொன்னாரு, இவரு கிலோ 10 ரூபாங்கிறாரு.
இவர் தானே உங்களுக்கு எடுத்து சொன்னாரு. எவ்வளவு எவ்வளவு சொன்னாரு ஒரு கிலோ?
கிலோ 10 ரூபா சார். குடிக்கிற கூலி தூர் வாரத்துக்கு தனியாக காசு தரணும்.
அப்படிங்கிற புள்ளிய கிலோ 6 ரூபா சொன்னீங்க, 4 ரூபா ஒரு கமிஷனா? இப்ப கேட்கறேன் சாரா, இன்னும் சார் உங்க கோவம் வந்து உங்களுக்கு 4 ரூபா ஒரு கமிஷனா? அப்புறம் அவர் சார் கேட்கும்போது அப்ப கோவம் வருவீங்க.
சார் குடிக்கிற கூலி தரேன் சார்.
குடிக்கிற கூலியே 10 ரூபா, கிலோ 10 ரூபா.
சார் தெளிவா சொல்றேன் சார். சொல்றேன் சார்.
அவர் என்கிட்ட கிலோ 6 ரூபா தான் சொன்னாரு.
அவங்க தான் சார், அதான் குடிக்கிற கூலி தரேன் சார், சொல்லிக்கிறேன் சார்.
அவரு என்ன புரிகிற கூலி?
அப்புறம் தூர்வார.
புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வினை மேற்கொண்டார். தேசிய பசுமை தீர்ப்பாயத்திற்கு புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள சங்கராபரணி ஆறு கழிவுநீர் கலப்பதாக புகார் சென்றுள்ளது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அதிகாரிகளுடன் சங்கராபரணி ஆற்று பகுதியில் உள்ள ஆற்று கரையோரம் மற்றும் கரையோர பகுதிகளில் உள்ள தொழிற்சாலைகளில் கழிவுநீர் கலந்திருப்பது குறித்து ஆய்வினை மேற்கொண்டார். தொடர்ந்து இது குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசித்து கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்தார்.
புதுச்சேரி கிராமினி மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளி மாணவர்கள் ஊர்வலத்தோடு கருவடிக்குப்பம் காமராஜர் மணிமண்டபத்தில் உள்ள கர்ம வீரர் காமராஜருக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனை அடுத்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. மாலையில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் கல்லறை பகுதியில் புதுச்சேரி கிராமினி மக்கள் வாழ்வுரிமை சங்கத்தின் கிளை திறப்பு விழா தலைவரின் வழிகாட்டுதலின்படி துணைத் தலைவர் தலைமையில் தொகுதி தலைவர் ஏழுமலை, செயலாளர் பஞ்சவர்ணம், பொருளாளர் சரவணன், துணைத் தலைவர் ஐயனார், அவைத் தலைவர் பச்சையப்பன், கோபி, எஸ் முருகன், செயலாளர் பஞ்சவர்ணம், துணை செயலாளர் சசிகுமார், இணை செயலாளர் செல்வம், செயற்குழு தலைவர் கோபி, கோபால், சேகர், வெங்கடேசன், இளைஞரணி செந்தில், தமிழ், மணிகண்டன், வேலு, செயற்குழு பழனி, முத்துக்குமரன், ஆனந்த், விநாயகம், உதயா, சக்திவேல், முத்துக்குமார், மகளிர் அணி ராணி, அலமேலு, புவனா ஆகியோர் முன்னிலையில் தொகுதி பெயர் பலகை திறக்கப்பட்டு பள்ளி குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவை தலைமையேற்று நடத்திய சோலைநகர் கிளை பொறுப்பாளர்களை வாழ்த்தி மாநில தலைமை அவர்களை கௌரவித்து நன்றி தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட தென்னஞ்சாலை ரோடு, ஜான்சி வீதி, கண்ணகி வீதி, குபேர் வீதி மற்றும் கண்ணன் நகர், கோவிந்த பிள்ளை வீதி ஆகிய பகுதிகளில் புதுச்சேரி நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை மூலம் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் பார்வையிட்டார். பணிகளை தரமாக செய்திருக்கிறார்களா என்றும் செய்யப்போகும் பணிகளை தரமாக செய்கிறார்களா என்றும் அந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டார். ஆய்வின் பொழுது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் புதுச்சேரி நகராட்சி அதிகாரிகளும் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் பலர் உடன் இருந்தனர். வருமான வரித்துறை தலைமை ஆணையரகம் சென்னை திரு எல். ராஜசேகர ரெட்டி அவர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் கருவூல ஆணையரகம் சென்னை இணைந்து தமிழ்நாடு அரசு வரி பிடித்தம் செய்யும் அலுவலர்களின் நலன் கருதி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட கருவூல அலுவலகங்களின் கீழ் வருகின்ற அனைவருக்கும் வருமான வரி பிடித்தம் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கங்களை நடத்த ஏற்பாடு செய்துள்ளது. இந்த வகையில் திரு முரளி IRS ஆணையர் சென்னை மற்றும் திரு எம். அர்ஜுன் மாணிக் கூடுதல் ஆணையர் வருமான வரி சரகம் சென்னை இவர்களின் ஆணையின் அடிப்படையில் இன்று 16/7/2024 செவ்வாய்க்கிழமை விழுப்புரம் சட்டக்கல்லூரி வளாகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தின் கீழ் வருகின்ற தமிழ்நாடு அரசு வரி பிடித்தம் செய்யும் அலுவலர்களின் நலன் கருதி வருமான வரி பிடித்தம் குறித்த கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்தில் திரு ராமச்சந்திரன் மாவட்ட கருவூல அலுவலர் தலைமையேற்று வரவேற்புரை வழங்கினார். முனைவர் எஸ். கிருஷ்ணலீலா முதல்வர் அரசு சட்டக்கல்லூரி விழுப்புரம் சிறப்புரை ஆற்றினார்.
வருமான வரி அலுவலர்கள் திரு செங்குட்டுவன், செந்தில்குமார், ராஜாராமன் மற்றும் திரு தீபன்குமார் ஆகியோர் வருமான வரி பிடித்தம் குறித்த பல்வேறு விதிகளின் அடிப்படையில் முறையாக வரி பிடித்தம் செய்வது எப்படி, வரி பிடித்தம் செய்பவர்களின் கடமைகள் மற்றும் அவர்களின் பொறுப்புகள், மேலும் வரி பிடித்த விதிகளை முறையாக பின்பற்றவில்லை என்றால் எழும் சிக்கல்கள் குறித்து தெளிவாக விளக்கினர். வரி பிடித்தம் குறித்த துண்டு பிரசுரம் மற்றும் கையேடு அனைவருக்கும் பகிரப்பட்டது. மேலும் இன்கம் டாக்ஸ் ட்ரேசஸ் தளம் குறித்து தமிழ் மொழியில் 16 தலைப்புகளில் காணொலிகள் வருமான வரித்துறையின் அதிகாரப்பூர்வ யூடியூப் தளத்தில் வரி பிடித்தம் செய்பவர்களின் பயன்பாட்டிற்கு உள்ளது என்பது எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட டிடிஎஸ் நண்பன் என்கிற சாட்போட் பிளே ஸ்டோர் மூலமாக பயன்பாட்டில் உள்ளது என்பதும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த கருத்தரங்கத்தில் 400க்கும் மேலானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். சிங்கப்பூர் தமிழ்ச்சங்கம் உறுப்பினர் திருமதி திலகவதி நடராஜன் அவர்களின் அன்பான கோரிக்கையை ஏற்று சிங்கப்பூர் பயணம் செய்து பூரணாங்குப்பம் பனை ஆனந்தன் அவர்கள் தமிழரின் நமது கலாச்சார பண்பாட்டை சிங்கப்பூரில் தமிழர்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தி வரும் சிங்கப்பூர் பூன்லே பகுதியில் வசிக்கும் திருமதி திலகவதி நடராஜன் அவர்கள் தமிழர் குடும்பம் ஒன்று கூடி குடியிருப்பில் சிறப்பான முறையில் இயற்கை விவசாய பண்ணைக்கு அழைத்து சென்று காண்பித்தனர். இங்கு பனைமரம் வளர்க்க சூழல் உள்ளதா என்றும் கண்டறியப்பட்டு சிங்கப்பூர் தமிழர்களிடையே பனைமரம் பற்றிய விழிப்புணர்வு செய்யப்பட்டது.
பட் இங்கே வந்து பார்க்கும்போது நம்ம கிராமத்தில் இருக்கிற நிலம் எப்படி எங்கே இது பண்ணுறோமோ, இங்கே வந்து நிற்க போது எங்களுக்கு ஒரு மாடியில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. இங்கே வந்து ஒரு நிலத்தில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் உருவாக்கி இங்கே அவங்க ஏற்பாடு பண்ணீங்க மிஸ்ஸஸ் திலகா அவர்களுக்கும் இந்த சிங்கப்பூர் அரசுக்குமே நான் நன்றி சொல்லணும்னு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி. அப்படி எல்லாத்தையும் எடுங்க, அப்படியே எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுங்க.
இங்கே வந்து என் பேர் திலகா. இங்கே எங்கள் கம்யூனிட்டி மெம்பர்ஸ் ரெசிடென்ஷியல் கார்னர் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் இங்கே இருக்கிற மக்களுக்காக அவங்களுக்கு வேண்டிய காய்கறியை மட்டும் அவங்க வளர்ச்சிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க இந்த இடத்த. நாங்கள் ஊர்லேருந்து காய் என்னென்ன விதைகள் வந்து நாட்டு விதையாக தேர்ந்தெடுத்து வந்து இங்கே வச்சு நாங்களே விளைச்சி எடுத்துக்கிறோம்.
இப்போ இது இல்லாமல் நீங்கள் தமிழ் சார் பண்ண பண்ணுறீங்க தமிழ்
தமிழ் சங்கத்து சார்பாக இந்தியன்ஸ் இதில் நான் அசோசியேஷனில் மெம்பராக இருக்கனால நம்மளோட தமிழ் கலாச்சாரம் என்னென்ன என்னென்ன ப்ரோக்ராம், பொங்கல், தீபாவளி, தமிழ் நியூ இயரு, அப்புறம் இந்த ஊரில்
தையல் கலை தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட தையல் கலை தொழிலாளர்கள் சட்டப்பேரவை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநில தையல் கலை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் சட்டப்பேரவை அருகே நடைபெற்றது. மாநில தலைவர் மணிபாலன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொருளாளர் மரியான், மாநில துணைத் தலைவர்கள் முருகன், ரேவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தையல் கலை தொழிலாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும், அமைப்பு சாரா நல வாரியத்திற்கு 10 கோடி நிதி ஒதுக்கி செயல்படுத்த வேண்டும், கல்வித்துறை மூலம் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் சீருடைகளை உடனே வழங்க வேண்டும், தையல் கூலியை உயர்த்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட தையல் கலை ஊழியர்கள் புதுவை அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஓய்வூதிய புதுச்சேரி நலச்சங்கத்தில்
புதுச்சேரி நலச்சங்கத்தில்
பதிவு செய், பதிவு செய்,
பதிவு செய், பதிவு செய்.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம். வழங்க கோரி
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம்.
ஊசுடு தொகுதி கோபாலன் கடை அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மன் ஆலய கட்டுமான பணிக்காக அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் 2 லட்சம் நிதி உதவியை ஆலய நிர்வாக குழுவிடம் வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோபாலன் கடை அருள்மிகு செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம் அமைக்க திருக்கோவில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. நடைபெறும் இந்த பணிக்காக குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து ஆலய நிர்வாக குழுவினரிடம் ரூபாய் 2 லட்சத்திற்கான நன்கொடையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாக குழு கௌரவ தலைவர் கார்த்திகேயன், தலைவர் ஆனந்த கணபதி, துணைத் தலைவர்கள் சந்திரசேகர், சுப்பு, செயலாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் செடல் பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு மகிஷாசுரமர்த்தினி சுவாமி வீதி உலா நடைபெற்றது. வில்லியனூர் மார்க்கெட் வீதியில் உள்ள தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் 96ஆம் ஆண்டு செடல் உற்சவத்தை முன்னிட்டு நேற்று முன்தினம் இரவு 8:30 மணி அளவில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் திருவிழாவில் மகிஷாசுரமர்த்தினி சுவாமி வீதி உலா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது.
மேலும் தினசரி காலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, இரவு 7 மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட சுவாமி வீதி உலா நடக்கிறது. முக்கிய நிகழ்வாக வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று செடல் திருவிழா நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர்கள் சுப்ராயலு, பெரியதுரை, சின்னதுரை, ஆசிரியர் சேகர், பூக்கடை சண்முகம் மற்றும் வில்லியனூர் அருள்மிகு தேவி ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மாணவர்கள் இடைநிற்றலால் ஒரு சில பள்ளிகளில் மேல்நிலை வகுப்புகள் மூடப்பட்டு வருவதாகவும் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை திணிக்க வேண்டாம் என்று காங்கிரஸ் எம்பி வைத்தியலிங்கம் கருத்து. முன்னறிவிப்பின்றி புதுவை வேதபுரீஸ்வரர் கோவில் குளத்தில் தூர்வாரும் பணி. 2.5 டன் குளத்து மீன்களுடன் லாரி சிறைப்பிடிப்பு. புதுச்சேரி சங்கராபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதாக வந்த புகார். மாவட்ட ஆட்சியர் அதிகாரிகளுடன் நேரில் சென்று ஆய்வு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.